ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் பத்தொன்பது பதினாலு. வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? அமுதா தன்னுடைய பொண்ணுக்காக நல்ல ஏற்ற வரன் அமையணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நாட்களாக காத்துட்டு இருந்தாங்க. பொண்ணுக்கு வயது ஏற ஏற நிறைய பேர் நிறையா வரன்களை சொன்னாங்க. ஆனால் அமுதா ஒரே பிடியில் சொன்னாங்க, நான் கண்டிப்பாக என் பிள்ளைய நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிற மாப்பிள்ளைக்கும் நல்ல கவர்மெண்ட் ஜாபாக இருக்கணும், எல்லாவற்றிலையுமே அவன் ரொம்ப வசதியாக ரொம்ப நிரம்பி காணப்பட்டவனுக்கு தான் நான் கொடுப்பேன்னு சொல்லி அதில் பிடிவாதமாக இருந்தாங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் சரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பார்த்துக்கோங்கன்னு சொல்லி விலகி போனாங்க. அமுதா நினச்ச மாதிரியே எல்லாவற்றிலையும் பெஸ்ட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடித்தாங்க. ரொம்பவே ஆடம்பரமாகவும் கோலாகலமாகவும் அந்த திருமண நிகழ்ச்சி நடந்துச்சு. கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அவங்களுடைய பொண்ணு தினம்தோறும் ஃபோன் போட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. அம்மா, நீங்கள் பார்த்து வச்ச மாப்பிள்ளை நல்லவர் இல்லை, இப்போ அவர் என் கூட பேசுறது கிடையாது, வேறு ஏதோ ஒரு பொண்ணோட பேசுறத நான் கவனிச்சேம்மான்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டான். அமுதா உடைஞ்சு போனா. என்ன சொல்ற, அப்படியெல்லாம் இருக்காது, மாப்பிள்ளை ரொம்ப தங்கமான மனசு, எவ்வளோ சொத்து பத்து இருக்கு பாரு, அவர் கவர்மெண்ட் ஜாபு, அவர் எப்படி எப்படிலாம் செய்ய முடியும், கண்டிப்பா அந்த மாதிரியான ஒரு காரியம் அவர் செய்ய மாட்டாரு, நீ ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருந்திருப்பையா இருக்கும், அந்த பையன் நல்ல பையன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த பொண்ணால அந்த இடத்துல வாழ முடியல. தன்னுடைய அம்மா நம்ம சொல்றத உண்மைன்னு நம்ப மாட்டேங்கிறாங்களேன்னு ரொம்பவே அங்கலாய்த்து போனான். என்ன செய்யறது, இதுக்கு மேல நாம எப்படி இந்த இடத்துல உயிர் வாழ முடியும்? தன்னுடைய கணவருக்கு என்னை பிடிக்கல, மாமனார் மாமியாருடைய எல்லா வித கஷ்டத்தையும் அனுபவிக்கணும், அவங்க சொன்ன ஒவ்வொரு காரியங்களும் மனதெல்லாம் வலிக்குதேன்னு சொல்லி தனியா ஒரு அறையில கடந்து அழ ஆரம்பிச்சா. இது எதுக்காக எதுக்காக இப்படி அனுமதிச்சிங்கன்னு சொல்லி அழுது அழுது கொஞ்ச நேரத்துக்குள்ள அவளுடைய மனது மாறி, சரி இனிமே இந்த உலகத்துல நம்ம வாழக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே மரணிச்சு போனான். இது எல்லா தகவலும் அவங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சிச்சு. அமுதா அழுதாங்க, துடி துடிச்சாங்க.
அப்போது அவங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் வந்து பார்க்க வந்தாங்க. அப்போது அமுதா புலம்பி அழுதது என்ன காரியம்னா, இவன் நல்லவன்னு நினச்சிதான் என் பொண்ணை கொடுத்தேன், எல்லாத்துலேயும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டானே, என் பொண்ணை நானே பறி கொடுத்துட்டேனேன்னு சொல்லி கத்தி கதற ஆரம்பித்தாங்க. அப்போது அமுதா கிட்ட திரும்பி அவங்களுடைய உறவினர்கள் கேட்டாங்க, ஏன் இதை பற்றி உங்கள் பொண்ணு ஒன்றுமே சொல்லலையா? ஒரு நிமிடம் கூட உங்களுக்கு அந்த மகனை பற்றி தெரியாதா? திருமணத்துக்கு முன்னாடி தெரியல சரி, திருமணத்துக்கு அப்புறமா அந்த பொண்ணு உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லலையான்னு சொன்னதும் அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லை என் மகா என்கிட்ட ஃபோன் போட்டு எல்லா காரியங்களையும் சொன்னான். அவன் வேற ஒரு பொண்ணு கூட பேசுறதையும் பார்த்து கவனிச்சதுனால இவளுக்கு அந்த இடத்துல வாழ முடியல. அவங்க மாமனார் மாமியார் ரொம்ப உபத்திரப்படுத்தினாங்களாம். தாங்க முடியாம என் மகா இறந்து போயிட்டான்னு சொல்லி கத்தி கதறினாங்க. அப்போ அவங்களுடைய உறவினர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, கைப்பிடிச்சிட்டா எல்லாமே சரியாயிடும் அப்படின்ட்டு பலருடைய கனவுல இருக்கு. ஆனா பிடிக்கிற கை சிறந்த கையா, கையை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே அறிஞ்சுக்கிட்டோன்னா கண்டிப்பா வாழ்வு சிறப்பா இருந்திருக்கும்ல. நல்ல அமோகமான கல்யாணத்தை முடித்தோம். ஆனால் அந்த மாப்பிள்ளைக்கு எல்லாமே இருந்தது, கவர்மெண்ட் ஜாப், நல்ல பணம், செழிப்போடு இருந்தாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் தன்னுடைய மகளை நல்லா பாதுகாத்துக்கிடுவானா, பத்திரமா அவங்க கூட வாழுவானான்னு அதை யோசிக்காமல விட்டுட்டியே அப்படின்னு சொன்னதும் அமுதா அழுதா. ஆமாம், எத்தனையோ பேர் நல்ல மாப்பிள்ளைன்னு சொல்லி கொடுத்தீங்க, அதெல்லாம் நான் உதாசீனப்படுத்தினேன். எனக்கு செல்வமும் இந்த கவர்மெண்ட் ஜாப்பும் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, வேறு எதுவுமே தெரியலையேன்னு அழுதா. அப்போ திரும்ப அவங்களுடைய உறவினர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி ஃபாரின்ல மாப்பிள்ளை, நல்ல கவர்மெண்ட் மாப்பிள்ளை, நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறான்னு கட்டி கொடுத்து எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. கர்த்தர் நமக்கு அருளுற ஒரு பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? நல்ல ஒரு குடும்பத்தார் மாத்திரம்தான். இதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பணமும் காசும் அந்த சொத்து பத்து நம்மளை காப்பாற்ற போகிறது கிடையாது. அது சும்மா இந்த உலகத்தாரை ஏமாத்துறதுக்காகத்தான். மற்றபடி மனது தான் நல்ல ஒரு சொத்தோடு இருக்கணும். அது இல்லாட்டினா எல்லாமே வேஸ்ட்டு தானேன்னு சொல்லி சொல்லி அழுத ஆரம்பித்தாங்க அமுதாவும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நிறையா தாய்மார்கள் ரொம்ப வசதியாக இருக்கணும், என் பொண்ணு கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு சொல்லி திருமணத்துக்கு ஆயத்தமாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் எந்த வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்கும்? கர்த்தருக்குள்ளே நிலைச்சு நிற்கிற ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதே நிமிஷத்தில் நம்ம சொத்து காசு அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக அது நிலைத்து நிற்குமா?
இப்படிப்பட்டதான ஒரு கனவுகள் கண்டிப்பாக அது நல்ல விதமான கனவாக இருந்தால் கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். ஆனாலும் பிள்ளைகள் கர்த்தருக்குள்ள தங்களுடைய இருதயத்தை திடப்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைமையில நம்ம மரணித்து போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது கர்த்தரை நோக்கி அழ ஆரம்பிங்க. கண்டிப்பாக கர்த்தர் அதற்கான ஒரு பெரிய ஒரு பரிகாரத்தை தருவார். அவரே நமக்கு பரிகாரியா இருந்து நல்ல ஒரு குடும்பத்தோட நம்மளை இன்னமும் கூட ஒன்றை கட்டுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.